ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, கர்மாவிலிருந்து விடுபட வழி உள்ளதா? நிச்சயமாக இல்லை. வணக்கத்துக்குரிய திரு ராம் சுரத்குமார் யோகி அவர்களை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? அவரை சிரட்டை சாமியார் என்றும் அழைப்பார்கள். திருவண்ணாமலையில் நீண்ட காலம் வாழ்ந்த ஒரு மகான். ஒரு முறை மிக திறமையான மருத்துவர் ஒருவர் திருவண்ணாமலை போன போது அவரை தரிசனம் செய்யும் வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அந்த மருத்துவர் போன போது அந்த மகான் கையில் இருந்த ஒரு புண்ணில் ஈக்கள் மொய்த்து கொண்டிருந்திருக்கின்றன. அதை பார்த்த அந்த மருத்துவர் அந்த மகானிடம், நான் ஒரு டாக்டர், நான் உங்களுக்கு இதை சுத்தம் செய்து இதன் மேல் மருந்து போட்டு விடலாமா என்று கேட்டிருந்திருக்கிறார். பணிவுடன் கேட்டிருக்கிறார். அதற்கு அந்த மகான் பெரிதாக சிரித்துவிட்டு, you mean this, just see என்று சொல்லிவிட்டு தன் பக்கத்தில் வைத்திருந்த சிரட்டையிலிருந்து, அதாவது கொட்டாங்குச்சி, சிறிது நீரை கையில் எடுத்து கண்ணை மூடி ஓரிரு நிமிடங்கள் ஏதோ ஜபம் செய்துவிட்டு அந்த புண்ணின் மேல் தெளிக்க அது காணாமல் போய்விட்டதாம். அந்த மருத்துவருக்கு தன் கண்களையே நம்ப முடியவில்லையா. பிறகு மீண்டும் அதே போல இன்னொரு முறை அந்த மகான் செய்ய அந்த புண் திரும்பவும் அவர் கையில் தோன்றிவிட்டதாம். இதற்கு அந்த மகான் சிரித்து கொண்டே சொன்னாராம், this is my karma, I have to bear it, live and suffer with it என்று சிரித்து கொண்டே சொன்னாராம். பல சித்துக்கள் தெரிந்த இவரை போன்ற மகான்களால் தங்கள் நோய் எதுவானாலும் அதை குணப்படுத்தி கொள்ள முடியாதா? அதே போல வணக்கத்துக்குரிய மகான்கள் ராமகிருஷ்ண பரமஹம்சர் மற்றும் ரமண மகரிஷி ஆகியோரும் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்கள். அவர்கள் நினைத்திருந்தால் அதிலிருந்து மீண்டும் வந்திருக்கலாம், மீட்டிருக்கலாம் அவர்களை. அதற்கு அவர்கள் முயற்சி எடுத்தார்களா? இல்லவே இல்லை. ஏன்? அவர்களுக்கு மிக நன்றாகவே தெரியும் இது நமது கர்மா என்று. நமது கர்மாவை நாம் தான் அனுபவிக்க வேண்டும். நமது கர்ம வினை பயன் இது. அதை நாம் அனுபவித்தே கழித்தாக வேண்டும் என்று அவர்களுக்கு நன்றாகவே தெரியும். அவர்கள் கர்மாவை அனுபவிக்க வேண்டும் என்பதில் எந்த பெரும் கவனத்தையும் திசை திருப்பாமல் அதிலேயே இருந்திருந்தனர். அவர்கள் நினைத்திருந்தால் தங்கள் உடல் நலனை சீராக வைத்திருக்க முடியும். கர்மாவை அனுபவித்தே தீர வேண்டும். யார் நினைத்தாலும் அதை போக்க முடியாது. இல்லையென்றால் அது அடுத்த பிறவியிலும் தொடரும் என்று அவர்கள் விட்டு விட்டார்கள். சித்தர்களுக்கு மகான்களுக்கு தெரியாததா நமக்கு தெரிந்துவிடும். அதனால் எல்லாமே நல்லதாகவே நினையுங்கள், நல்லதாகவே நடக்கும் உங்களுக்கு. ஏதோ ஒரு கர்மா பின்பு கூட வரலாம். வாக்கு எச்சரிக்கை.